வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாடசாலை நிகழ்வுகளில் அரசியல்வாதிகள் பங்கேற்க தடையா? பிரதமரால் எழுந்துள்ள சர்ச்சை. கொழும்பில் உள்ள கடையொன்றில் திடீர் தீ விபத்து, 4 தீயணைப்பு வாகனங்கள் களத்தில். யாழில் உள்ள 17 உள்ளூராட்சி சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் கடற்றொழில் அமைச்சர் நம்பிக்கை. பெண் மருத்துவர் துஷ்பிரயோகம், சந்தேக நபரின் வாக்குமூலம் கசிந்த பல தகவல்கள். தொழிற்சங்க நடவடிக்கையில் குதித்த கிராம உத்தியோகத்தர்கள். முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதி. முகாம்களில் இருந்து தப்பிச் சென்ற 20 ராணுவ வீரர்கள் கைது. தேங்காய் திருடச் சென்ற இளைஞன் மீது துப்பாக்கிச் சூடு. போதைப் பொருளுடன் யாத்திரை சென்ற 393 பேர் கைது. கண்டியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் இளம் பிக்கு உயிரிழப்பு, போலீசார் விசாரணை.
பாடசாலை நிகழ்வுகளில் அரசியல்வாதிகளை பங்கேற்க அழைக்க வேண்டாம் என்று கல்வி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்திய தனது முந்தைய அறிக்கையிலிருந்து பிரதமர் ஹரணி அமரசூரிய பின்வாங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய பிரதமர் அதுபோன்ற எந்த விதியும் விதிக்கப்படவில்லை என்று குறிப்பிட்ட அவர், ஆனால் பாடசாலை அமைப்புகளை அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்தினார். கல்வி அமைச்சராக பிரதமர் விதித்ததாக கூறப்படும் தடை இருந்த போதிலும் அரச நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாடசாலை நிகழ்வுகளில் எவ்வாறு கலந்து கொள்கிறார்கள் என்று எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் டி.வி. சானக கேள்வி எழுப்பிய போதே ஹரிணி தமது நிலைப்பாட்டை வெளியிட்டார். இதற்கு பதிலளித்த பிரதமர் அத்தகைய தடை எதுவும் இல்லை எனவும் முன்னர் தாம் வெளியிட்ட கருத்தை ஊடகங்கள் தவறாக அறிக்கையிட்டுள்ளன என்றும் சுட்டிக்காட்டினார்.
கொழும்பு புறக்கோட்டை பிரதான வீதியில் உள்ள சிவப்பு பள்ளிவாசலுக்கு அருகிலுள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் ஏற்பட்ட தீப்பரவல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இன்று காலை ஏற்பட்ட இந்த தீயை கட்டுப்படுத்துவதற்கு கொழும்பு மாநகர சபையின் 4 தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டதாக தீயணைப்பு பிரிவு குறிப்பிட்டுள்ளது. தீப்பரவலினால் குறித்த வர்த்தக நிலையம் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தீப்பரவலுக்கான காரணம் தெரியவராத நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள 17 உள்ளூராட்சி சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
உள்ளூர் அதிகார சபை தேர்தலுக்காக யாழ்ப்பாணத்தில் உள்ள 17 உள்ளூராட்சி சபைகளுக்குமான அங்கீகரிக்கப்பட்ட முகவர்களை நியமிக்கும் நடவடிக்கைகளுக்காக இன்று காலை யாழ்ப்பாணத்தில் உள்ள தேர்தல்கள் அலுவலகத்திற்கு வருகை தந்த போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன், ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன், சண்முகநாதன் ஸ்ரீ பவனந்தராஜா, தொகுதி அமைப்பாளர்கள், கட்சி உறுப்பினர்கள் உள்ளிட்ட சிலரும் வருகை தந்திருந்தனர். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அந்த வகையில் யாழ்ப்பாணம் என்பது சகல விதத்திலும் அரசியல் துறையா அல்லது அரசாங்க துறைகளா அல்லது ஏனைய துறைகளா எல்லாமே சிதைந்து சீரழிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நிலைமையை காணக்கூடியதாக இருக்கின்றது. இங்கு இருக்கின்ற அரசாங்கத்தில் இருக்கின்ற முக்கியஸ்தர்கள், முக்கிய அதிகாரிகள் எடுத்துக்கொண்டாலும் கூட அவர்களும் ஒரு துஷ்பிரயோகம் செய்கின்ற நபர்களாகவே இருக்கின்றார்கள். அதனால் இவைகளை வரிசைப்படுத்த வேண்டியிருக்கின்றது, சீர்படுத்த வேண்டியிருக்கின்றது. அந்த சீர்படுத்துகின்ற வேலைக்கும் மக்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. நாங்கள் நம்புகின்றோம், யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்கள் இந்த நிலைமைகள் அனைத்தையும் புரிந்து கொள்வார்கள் என்று, தெரிந்து கொள்வார்கள் என்று. நிச்சயமாக நாங்கள் ஆட்சி பீடத்துக்கு வந்து மூன்றே மூன்று மாதங்கள் ஆகின்றது. ஆனால் எங்களை விமர்சிக்கின்றவர்கள் நாங்கள் என்னமோ 76 வருடங்களாக ஆட்சி செய்தவர்கள் போன்றுதான் எங்களை விமர்சிக்கின்ற போக்குகள் இருக்கின்றது. அதனால் மக்கள், நான் நினைக்கின்ற யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்கள் மிகவும் தெளிவாடைந்திருக்கின்றார்கள், தெளிவான மக்களாக இருக்கின்றார்கள். அந்த தெளிவான மக்கள் நிச்சயமாக நாங்கள் நினைக்கின்றோம், நம்புகின்றோம், கடந்த பொது தேர்தல் போன்று எங்களை இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் உயர்ந்த இடத்திற்கு உயர்த்தி வைப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. அதே போன்று இந்த நம்பிக்கையை நிறைவேற்றும் முகமாக எங்களுடைய 17 உள்ளூராட்சி சபைகளுக்குமான நல்ல தலைவர்களை நாங்கள் தெரிவு செய்திருக்கின்றோம். இங்கு இருக்கின்ற நல்ல புத்திஜீவிகளை நாங்கள் தெரிவு செஞ்சிருக்கின்றோம். படித்த இளைஞர் யுவதிகளை நாங்கள் தெரிவு செஞ்சிருக்கின்றோம். அதனால் மக்கள் விரும்புகின்ற, யாழ் மாவட்ட மக்கள் விரும்புகின்ற நபர்கள் இன்றைக்கு எங்களுடைய பட்டியலில் உள்ளடக்கப் போகின்றார்கள். அதனால் அவர்களை ஆதரித்து வெற்றி பெறச் செய்யுமாறு மிக மிக அன்பாக மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
அனுராதபுரம் மருத்துவமனையின் பெண் மருத்துவர் பாலியல் சீண்டல் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட 34 வயது சந்தேக நபர் நேற்றிரவு அனுராதபுரம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார்.
சந்தேக நபர் நேற்று காலை கல்நேவ ஹெலவதுகம பகுதியில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டார். இந்த நபர் தொடர்பான பல உண்மைகளை கல்நேவ போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். அவர் சிறையில் இருந்து பிணையில் வந்ததாகவும் பணம் இல்லாததால் பொருட்களை திருடும் நோக்கத்துடன் மருத்துவர் தங்கியிருந்த விடுதிக்கு சென்றதாகவும் சந்தேக நபர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இதன்போது விடுதியில் பெண் மருத்துவர் மட்டுமே இருந்தது தனக்கு தெரிய வந்ததாக ஒப்புக்கொண்டார். சந்தேக நபர் ஐஸ் போதைப் பொருள் பயன்படுத்துபவர் என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. நடைபெற்று வரும் விசாரணைகளில் சந்தேக நபர் அப்பகுதியில் உள்ள பல வீடுகளுக்குள் புகுந்து பொருட்களை திருடியிருப்பது தெரிய வந்துள்ளது. மேலும் அவர் நாட்டின் பிரபல குற்றவாளிகளின் பட்டியலில் பெயர் உள்ள ஒருவர் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடம் விரிவான விசாரணை நடத்தி இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு அனுராதபுரம் தலைமை நீதவான் நேற்று போலீசாருக்கு உத்தரவிட்டார்.
கிராம உத்தியோகத்தர்களும் பல்வேறு சமயங்களில் விபத்துக்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ள நிலையில் தமக்கு தேவையான பாதுகாப்பை வழங்குவதற்கான வேலை திட்டம் ஒன்றை தயாரிக்குமாறு கோரி இன்று முதல் தொழில் நடவடிக்கைகளை ஆரம்பிக்க உள்ளதாக இலங்கை கிராம உத்தியோகத்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
தமது சங்கத்தை சேர்ந்த உறுப்பினர்களினால் இந்த தொழில்சார் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாகவும் ஏனைய சங்கங்களின் பிரதிநிதிகளும் இதற்கு ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதாகவும் சங்கத்தின் தேசிய அமைப்பாளர் நெவில் விஜயரத்ன தெரிவித்துள்ளார். கிராம உத்தியோகத்தர்களில் 60% அதிகமானவர்கள் பெண்கள் எனவும் பெரும்பாலான கிராம உத்தியோகத்தர்களின் அலுவலகங்கள் தனிமைப்படுத்தப்பட்ட அல்லது மக்கள் நடமாட்டம் இல்லாத பிரதேசங்களில் அமைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதன் காரணமாக பெண் உத்தியோகத்தர்களின் பாதுகாப்புக்கான வேலை திட்டம் ஒன்றை தயாரிக்குமாறு கேட்டுக்கொண்ட அவர் இன்று முதல் இரவு நேர அனர்த்தங்கள், உயிரிழப்புகள் உட்பட சகல கடமைகளிலும் இருந்தும் விலகிக் கொள்வதாக தெரிவித்துள்ளார்.
பெண்களுக்கு எதிரான வன்முறைக்கு எதிரான கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று யாழில் இன்று முன்னெடுக்கப்பட்டது.
வல்லமை சமூக மாற்றத்திற்கான போராட்ட இயக்கத்தின் பௌர்ணமி நாள் செயல்பாட்டு தொடர்ச்சியில் பெண்களுக்கு எதிரான அனைத்து சுரண்டல்களையும் முடிவுக்கு கொண்டுவர மௌனத்தை கலைப்போம் எனும் தொனிப்பொருளில் மக்கள் கவனஈர்ப்பு செயல்வாதம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ் மத்திய பேருந்து நிலையம் முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்ட பேரணியானது தந்தை செல்வா கலையரங்கு வரை சென்று மகஜர் கையளிப்புடன் நிறைவடைந்தது.
இன்றைக்கு பெண்கள் பல வகையான சுரண்டல்களுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் எல்லார் மத்தியிலும் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். அரசு இதை மிகவும் துல்லியமாக இதுக்கான சட்டங்களை உருவாக்கி பெண்களை மதிப்பளித்து பெண்களை கௌரவமான ஒரு நாட்டு பிரஜையாக வாழ விட வேண்டும் என்றுதான் நாங்கள் இன்றைக்கு இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கிழமைக்குள்ளே பாலியல் வன்கொடுமைக்கு எங்கள் அந்த 3 பெண்கள் முகம் கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று மனநோயான ஒரு பெண், ஒன்று டாக்டர், ஒன்று எங்கண்ட தற்கொலைக்கு முகம் கொடுத்திருக்கிறார் எங்கண்ட டிஎஸ். ஆகவே எங்கண்ட பெண்கள் திரும்ப திரும்ப வன்முறைகளுக்கு உட்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதிலும் பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை, பாலியல் சுரண்டல், பொது போக்குவரத்து, வேலைத்தலங்கள், எங்கே எங்கெல்லாம் பெண்கள் சரிந்து வாழ்கிறார்களோ அங்கே எங்கெல்லாம் குடும்பம் தொடக்கம் வெளி நாடு வரைக்கும் எங்களது பெண்கள் இந்த பாலியல் வன்கொடுமைக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சுரண்டல்களுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த நிலை மாற வேண்டும். எங்களது இந்த நாட்டை பொறுத்தமட்டிலே நாங்கள் 52% பெண்கள் வாழ்கின்றோம். எங்கள பெண்களின் மதிப்பும் கௌரவமும் மிகவும் துல்லியமாக அரசு எங்களை கௌரவமாக பார்க்க வேண்டும் என்பதே எங்களை இந்த போராட்டத்தின் முக்கியமான கருப்பொருளாக இருக்கின்றது. சுரண்டலுக்கு எதிராக நாங்கள் இன்றைக்கு மௌனத்தை கிளப்போம் என்ற தொழிற்பொருளில் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். இது சார்ந்த சகல அமைப்புகளும் இதை சவிசாய்த்து எங்களுக்கு சரியான ஒரு தீர்வை முன்வைத்து பெண்கள் கௌரவமாக மதிக்கப்பட வேண்டும், கௌரவமாக வாழ வேண்டும் என்ற இந்த வார்த்தைக்கு நீங்கள் எல்லாரும் நன்றி கடனாக எங்களை இந்த சமூகத்திலே வாழ விட வேண்டும். எங்கண்ட உணர்வுகளையும் உரிமைகளையும் மதித்து எங்களை உரிமைகளோடும் உணர்வுகளோடையும் வாழ்வதற்கு வழிவகுக்கும் என்று கூறி.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா உடல்நலக்குறைவு காரணமாக சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
அவர் மகர சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள மேர்வின் சில்வாவிற்கு எவ்விதமான மேலதிக வசதிகளும் வழங்கப்படாது என அவர் தெரிவித்தார். அவருடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மேலதிக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
ராணுவ முகாம்களில் இருந்து தப்பி சென்ற 20 ராணுவ வீரர்கள் கண்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த இராணுவ வீரர்கள் கண்டி, கட்டுகஸ்தோட்டை மற்றும் அலவத்துகொடை ஆகிய பிரதேசங்களில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கண்டி போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளின் போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இராணுவ வீரர்கள் கண்டி பிரதேசத்தில் பல்வேறு தொழில்களில் பணிபுரிந்து வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை பாதுகாப்பு படைகளில் இருந்து தப்பியோடிய அனைவரையும் உடனடியாக கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் அண்மையில் தெரிவித்திருந்தார்.
குருநாகல் உகுமிய பகுதியில் தேங்காய் திருட சென்ற இளைஞன் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் குருநாகல் வாரியபொல பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடைய இளைஞனே இவ்வாறு காயமடைந்துள்ளார். இந்த இளைஞன் குறித்த பிரதேசத்தில் உள்ள தென்னந்தோப்பு ஒன்றிற்கு சென்று தேங்காய் திருட முயன்றுள்ளார். இதன்போது தென்னந்தோப்பின் உரிமையாளர் இளைஞன் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இளைஞன் குருநாகல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனை அடுத்து சந்தேக நபரான தென்னந்தோப்பின் உரிமையாளர் 12 ரக போர் துப்பாக்கியுடன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வாரியபொல பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடையவராவார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வீரம்புகெதர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையில் அதிகமாக இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகி வருகின்றமை தொடர்பில் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை கவலை வெளியிட்டுள்ளது.
கணிசமான எண்ணிக்கையிலான பாடசாலை மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள், குறிப்பாக 15 முதல் 17 வயதுடையவர்கள் போதைப்பொருள் பாவனைக்கு அதிகம் அடிமையாவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்ட 1,62,000 நபர்களை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். 2019ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட மதிப்பீட்டில் நாட்டில் 92,000 முதல் 1,00,000 பேர் வரை போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளதாகவும் சுமார் 3,50,000 பேர் ஹெரோயினுக்கும் 3,50,000 பேர் கஞ்சாவுக்கும் அடிமையாக இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த ஆண்டு இறுதியில் போதைப்பொருள் அடிமையாதல் குறித்து புதிய கணக்கெடுப்பை நடத்த தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தயாராகி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பல்வேறு வகையான போதைப் பொருட்களுடன் சிவனொளி பாதமலை தரிசிக்க வந்து 14 பேர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டதாக கட்டன் போலீசார் தெரிவித்தனர்.
ஹட்டன் ரயில் நிலையம் உட்பட சிவனொளி பாதமலைக்கு செல்லும் வீதிகளில் மேற்கொண்ட சோதனையின் போதே குறித்த 14 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கொழும்பு உட்பட பல்வேறு பகுதிகளை சேர்ந்தவர்கள் எனவும் அவர்கள் 25 முதல் 35 வயதிற்குட்பட்டவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர்களை ஹட்டன் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சிவனொளி பாதமலை பருவகாலம் ஆரம்பமாகிய நாள் முதல் இன்று வரை ஹெரோயின், ஐஸ், குஷ் மற்றும் சட்டவிரோத சிகரெட்டுகள் உள்ளிட்ட பல்வேறு போதைப் பொருட்களை எடுத்து சென்ற 393 பேர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு ஹட்டன் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அபராதம் விதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
இலங்கையில் தினசரி சிறுநீரக நோயாளிகள் 5 உயிரிழப்பதாக தேசிய சிறுநீரக நோய் தடுப்பு மற்றும் ஆய்வு பிரிவு தெரிவித்துள்ளது.
2023ஆம் ஆண்டின் தரவுகளின்படி நாட்டில் நாள்பட்ட சிறுநீரக நோய்க்குள்ளானவர்கள் 2,13,448 பேர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதே ஆண்டில் 1626 உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. 2023 முதல் 2024ஆம் ஆண்டில் டயாலிசிஸ் எனப்படும் கூழ்ம பிரிப்பு சிகிச்சை பெறும் நோயாளிகளின் எண்ணிக்கை 6582 காணப்பட்டது. மேலும் சிறுநீரக மாற்று சிகிச்சை நோயாளிகளின் எண்ணிக்கை சுமார் 300 இருப்பதாகவும் கூறப்படுகிறது. வடமத்திய மாகாணத்திலேயே அதிக எண்ணிக்கையிலான சிறுநீரக நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். இத்தகைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு 2006ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதத்தின் இரண்டாவது வியாழக்கிழமை உலக சிறுநீரக தினம் கொண்டாடப்படுகிறது.
உலக குளுக்கோமா வாரத்தை முன்னிட்டு இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் மாபெரும் விழிப்புணர்வு நடைபவனி முன்னெடுக்கப்பட்டது. அத்துடன் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களும் விநியோகம் செய்யப்பட்டன.
யாழ்ப்பாணம் சிவன் கோயிலுக்கு முன்பாக ஆரம்பமான நடைபவனியானது காங்கேசந்துறை வீதியூடாக சென்று பின்னர் வைத்தியசாலை வீதியூடாக சென்று STS வைத்தியசாலையை அடைந்தது. பின்னர் வைத்தியசாலையில் விழிப்புணர்வு செயலமர்வு நடைபெற்றது. குளுக்கோமா நோய் என்பது கண்ணில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகும். இந்த நோயினை ஆரம்பத்தில் இனங்கண்டு சிகிச்சையை பெற்றுக்கொள்வதன் மூலம் நோயிலிருந்து குணமடைய முடியும். எனவே இந்த நோய் தொடர்பாக மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முகமாக இந்த நடைபவனி முன்னெடுக்கப்பட்டது. லயன்ஸ் கழகம் மற்றும் STS வைத்தியசாலையின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பாடசாலை மாணவர்கள், வைத்தியசாலை ஊழியர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
கண்டியில் சந்தேகத்திற்கு இடமான முறையில் உயிரிழந்த 27 வயது புத்துத்துறவியின் மரணம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
கண்டியில் உள்ள உடஹி ஹுல்வெல பகுதியில் உள்ள ஆரஞ்ச சேனாசனத்தில் புத்த துறவி ஒருவர் சந்தேகத்திற்கிடமான முறையில் இறந்துள்ளார். ஆரஞ்ச சேனாசனத்தில் தனியாக வசித்து வந்த குறித்த புத்த துறவி அவரது படுக்கையில் இறந்த நிலையில் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் சம்பவம் நடந்த நேரத்தில் சேனாசனத்தில் தலைமை துறவி அவிசாவெல பகுதிக்கு கற்பிப்பதற்காக சென்றுள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து ஆரம்ப விசாரணைகளில் மரணத்திற்கான காரணம் குறித்து எந்த விவரங்களும் வெளியாகவில்லை.
அம்பாந்தோட்டை அங்குன்னு குலபெசு அபேசகரகம வீதியில் கிரியகுடல சந்தையில் அதிவேக நெடுஞ்சாலைக்கு அருகிலுள்ள மேம்பாலத்தின் கீழ் ஒரு இளைஞனின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
இளைஞனின் சடலம் இன்று வியாழக்கிழமை காலை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞன் கொலை செய்யப்பட்டு பாலத்திலிருந்து வீசப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். உயிரிழந்தவர் 23 வயதுடைய அபேசிங்க விஜயநாயக்க சந்தீவ லக்ஷான் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இளைஞனின் சடலத்திற்கு அருகில் மோட்டார் சைக்கிள் மற்றும் கையடக்க தொலைபேசி என்பன போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த மர்ம மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அங்குணு கொலபெலச போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.